அம்மா.
செல்லம், ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டியாடா?
ஆமாம்மா. அம்மா அம்மா, இன்னைக்கு ஸ்கூலில் எங்கள் மிஸ் என்ன சொல்லி கொடுத்தாங்க தெரியுமா?
என்னடா செல்லம் சொல்லி கொடுத்தாங்க?
சிறு துளி பெருவெள்ளம் அப்படிங்கிற பழமொழியை பற்றி சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி நாம் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேமித்தா நாளைக்கு நமக்கு தேவைப்படும் போது ரொம்ப உதவியாக இருக்குன்னு சொன்னாங்கம்மா.
அப்படியா? இது ரொம்ப நல்ல விஷயமாச்சே செல்லம்.
ஆமாம்மா, அதனால் நானும் என் உண்டியல்ல கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கொடுக்குற பணத்தை சேமித்து வைக்க போகிறேன்.
சூப்பர்டா செல்லம். உன்னோட சேமிக்கிற பழக்கத்தை ஊக்குவிக்கிற மாதிரி இந்தா இந்த பத்து ரூபாய உன் உண்டியல்ல போட்டு வச்சுக்கோ. அது மட்டுமல்ல, இன்னைக்கு உன்னை ஒரு முக்கியமான இடத்துக்கு கூட்டிட்டு போலான்னு இருக்கேன். அங்க நீ இன்னும் நிறைய கத்துக்கலாம்.
ஐ ஜாலி. எங்கம்மா போகிறோம்?
பேங்க்குக்கு.
பேங்க்னா என்னம்மா?
பேங்க்னா தமிழ்ல வங்கின்னு சொல்லுவாங்க.
நம்ம சங்கர் மாமா கூட வேலை பார்க்குறாங்களே.
அதேதான்.
சரி, அங்கே நான் என்ன கற்றுக்க முடியும்? என்ன எதுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்க?
சொல்றேன் கேட்டுக்கோ. பேங்க்னா அது ஒரு நிதி நிறுவனம். அங்க பண பரிமாற்றங்கள் எல்லாம் நடைபெறும்.
பணப்பரிமாற்றம்னா என்னம்மா?
பணப்பரிமாற்றம்னா கொடுக்கல் வாங்கல் மாதிரி. நம்மளோட பணத்தை சேமிச்சு வைக்கவும் இல்லை நமக்கு தேவையானப்ப பணத்தை எடுக்கவோ வங்கி நமக்கு உதவியா இருக்கும்.
நம்மளோட பணத்தை சேமித்து வைக்க தான் என் உண்டியல் இருக்கே, அப்புறம் எதுக்கு பேங்க் வரணும்?
என் அருமை செல்லமே, நீ இப்போ குட்டி பொண்ணு, அதனால உண்டியல்ல சேர்த்து வைக்கிற. நீ வளர்ந்து பெரியவளானதும் வேலைக்கு போய் நிறைய சம்பாதிப்ப. அப்போ உன்னோட பணத்தை பத்திரமா சேமிச்சு வைக்க ஒரு பாதுகாப்பான இடம் வேணாமா? அதுக்கு தான் வங்கி.
ஓ, புரியுது புரியுது. ஆனால் அது எப்படி என்னோட பணம்னு தெரிஞ்சுக்கிறது? என்ன மாதிரி நிறைய பேர் சேமிக்க வருவாங்களே.
அதுக்கு தான் முதல்ல வங்கி கணக்கு ஒன்று ஓப்பன் பண்ணணும்.
அப்படின்னா?
வங்கி கணக்குனா பேங்க் அக்கவுண்ட்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும், அதாவது அவங்க வங்கியில பணம் போட வர்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அக்கவுண்ட் நம்பர் வங்கியில கொடுப்பாங்க. அதுல உன்னோட பெயர், முகவரி, நீ எவ்வளோ பணம் சேமிச்சு வச்சிருக்க, எவ்வளோ பணம் எடுக்கிற எல்லாமே பதிவு பண்ணிடுவாங்க.
சூப்பர்மா. யாருனாலும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாமா?
பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிற யாருனாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம் கண்ணா.
அப்போ எங்களால் ஓப்பன் பண்ண முடியாதாம்மா?
ஓ, பண்ணலாமே. உன்ன மாதிரி பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளா இருந்தா அவங்களோட அப்பா அம்மா உதவியால ஓபன் பண்ணிக்கலாம்.
ஐயா, அப்போ எனக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண உதவி செய்வீங்களாமா?
கண்டிப்பா. அதுக்கு முதல்ல வங்கிக்கு போகணும். அங்க இருக்கிற ஆஃபீஸர் கிட்ட சொன்னா ஃபார்ம், அதாவது அக்கவுண்ட் ஓபன் பண்றதுக்கு ஒரு படிவம் கொடுப்பாங்க. அதை நிரப்பி அதுல கேட்குற சில ஆவணங்களோட கொடுத்தா அவர் அதை சரிபார்த்து நமக்கான அக்கவுண்ட் நம்பர் என்னன்னு சொல்லி நமக்கான வங்கி கணக்கு ஆரம்பிக்க உதவி செய்வார்.
ஃபார்மா?
அதெல்லாம் எனக்கு பண்ண தெரியாதேம்மா. அப்போ என்னால் ஓப்பன் பண்ண முடியாதா?
அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை செல்லம். நான் உனக்கு சொல்லித்தரேன், நீ கற்றுக்கோ.
ஓகேம்மா.